அனைவருக்கும் வணக்கம். நான் முனைவர் ரா. பாண்டீஸ்வரி, உதவி பேராசிரியை, நானோ அறிவியல் மற்றும் தொழில்நுட்பவியல் துறை, ஸ்ரீ ராமகிருஷ்ணா பொறியியல் கல்லூரி, கோவை. எனக்கு இந்த பேச்சு போட்டியில் கலந்து கொள்ள வாய்ப்பை வழங்கிய வாகை தமிழ் மன்றத்திற்கு என் மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பேச்சு போட்டியில் நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு தமிழும் நானும் என்பது ஆகும். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்றார் பாரதியார். ஏனென்றால் பாரதியார் பல மொழிகள் அறிந்தவர். தமிழ் மொழி என் தாய்மொழி என்பதையும் தாண்டி தமிழ் மொழி என்னில் மா ஏற்படுத்திய மாற்றங்கள், தமிழில் என் வாசிப்பு அனுபவம், தமிழின் மூலம் நான் கற்றவை பெற்றவை என தமிழுக்கும் எனக்கும் இடையேயான உறவை பற்றியும் எனது அனுபவங்களை பற்றியும் உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அதனால் தான் தமிழும் நானும் என்ற தலைப்பை நான் தேர்ந்தெடுத்துள்ளேன். தமிழ்மொழி பேசும் குடும்பத்தில் நான் பிறந்ததால் தமிழ் என் தாய்மொழியானது. தமிழை எனக்கு முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவள் என் அன்னை. அம்மா, அப்பா, ஆச்சி, தாத்தா, மாமா, தம்பி, அக்கா என பல்வேறு பதங்களை எனக்கு அறிமுகப்படுத்தியவள் என் அன்னை. எனக்கு தமிழ்பாலை முதலில் ஊட்டியவள் என் அன்னை. இரவு நேர உணவு என்பது மிகவும் சுவையாக இருந்தது. எப்படி என்றால் பல்வேறு நீதி கதைகளை அம்மா அந்த நேரத்தில் தான் என்னோடு பகிர்ந்து கொள்வாள். எப்பொழுதும் வாழ்க்கையில் முதலாவது என்பது சிறப்பானது. அதுபோல என் வாழ்க்கையில் நான் முதன் முதலில் கேட்ட கதை என்னவென்றால் தாயன்பு மேலானது என்ற கதையே ஆகும். அது மான்களை கதாபாத்திரமாக கொண்டு உருவாக்கப்பட்ட கதை. அதையும் தாண்டி நரி ஏமாந்த கதை, காக்கா வடை திருடிய கதை என பல்வேறு நீதி கதைகளை என் அன்னை இரவு நேரத்தில் எங்களுடன் பகிர்ந்து கொள்வாள். அந்த அனுபவம் மிகவும் சுகமாக இருக்கும். தகவல் தொழில்நுட்ப சாதனங்கள் எதுவும் இல்லாமல் எங்களது குழந்தை பருவம் மிகவும் இனிமையாக கல கடந்தது தமிழோடு சேர்ந்து. அடுத்ததாக தமிழை எனக்கு சிறந்த முறையில் அறிமுகப்படுத்தியது தமிழ் வழியில் கற்பிக்கும் எங்கள் பள்ளி. அந்த பள்ளியில் நான் நிறைய தமிழ் இலக்கண இலக்கியங்களை கற்றுத் தேர்ந்தேன். உதாரணமாக கடவுள் வாழ்த்து, சிலப்பதிகாரம், மணிமேகலை, குண்டலகேசி, சீரா புராணம் என வகுப்புகள் அதிகமாக அதிகமாக நான் கற்கும் தமிழும் அதிகமானது. தமிழோடு சேர்ந்து நாங்களும் வளர்ந்தோம் என்றே சொல்லலாம். அதே போல வாழ்க்கையில் முதலாவது என்பது நம்மால் மறக்க முடியாதது என்று முன்பே கூறியிருந்தேன் அல்லவா? அதுபோல நான் முதன் முதலில் படித்த கதை என்னவென்றால் எங்கள் பள்ளி பருவத்தில் துணை பாடத்தில் வரும் பால்வண்ணம் பிள்ளை என்ற கதையே ஆகும். அந்த கதை இன்னும் என் மனதில் ஆறாத வடுவாக உள்ளது. அதன் அதன் பிறகுதான் கதைகளின் பேரில் எனக்கு சுவாரஸ்யமும் இன்னும் அதிக கதைகளை படிக்க வேண்டும் என்ற எண்ணமும் உருவானது.
நாம் பள்ளி பருவத்தில் இருக்கும் பொழுது நமக்கு ஒரு பாடத்தை எப்போது பிடிக்கும்? அதை நடத்தும் ஆசிரியர் அதை மிகவும் அழகாகவும் சுவைப்படவும் நடத்தும் போது மட்டும்தான் நமக்கு பிடிக்கும் அல்லவா? அதுபோல எனக்கு தமிழை மிகவும் பிடிக்க காரணமாக இருந்தவர் என் தங்கமான தங்கம் ஆசிரியை அவர்தான். அவர் தமிழை நான் எந்த அளவு நேசித்தேனோ காதலித்தேனோ அதே அளவு எனது தங்கத்தையும் நான் காதலித்தேன். ஏனென்றால் அவள் தமிழ் பாடம் எடுக்கும் அழகு கொள்ளை அழகு. அவள் தமிழ் உச்சரிப்பு அவ்வளவு திருத்தமாகவும் அழகாகவும் இருக்கும். நான் என் தங்கம் அம்மா போல தமிழ் பேச வேண்டும் என்று அதிக அளவில் தமிழை விருப்பமாக எடுத்து படிக்க ஆரம்பித்தேன். என் தமிழ் உச்சரிப்புக்கும் அவள்தான் முக்கியமான காரணமாக இருந்தாள். ஆனால் பள்ளி பருவம் முடிந்த பிறகு அவளை இன்று வரை நான் பார்க்கவே இல்லை. பார்த்தால் அவளிடம் சென்று நான் ஆசீர்வாதம் வாங்க வேண்டும் என்று அவ்வளவு ஆர்வ ஆர்வமாக உள்ளது. பள்ளி பருவம் முடிந்த பிறகு கல்லூரி பருவம். கல்லூரி பருவத்தில் தமிழின் மீதான என் காதல் தொடர்ந்து அதிகமாகியது. அதற்கான வாய்ப்புகளும் அதிக அளவில் கிடைத்தன. அந்த தமிழை மேம்படுத்துவதற்கான கிடைத்த வாய்ப்புகள் எல்லாவற்றையும் நான் திறம்பட பயன்படுத்தி கொண்டேன். நிறைய பரிசுகள் பெற்றேன். நான் பயின்ற பல்கலைக்கழகத்திற்கும் பெருமை சேர்த்தேன். பல் கல்லூரியின் இறுதி ஆண்டில் தமிழ் பரு தமிழ் பாடத்தில் பல்கலைக்கழக அளவில் முதல் மாணவியாக தேர்ச்சி பெற்றேன். இவ்வாறாக எனது கல்லூரி வாழ்க்கை முடிந்தது. அதன் பிறகு தொடர்ந்து ஒரு பத்து முதல் பனிரெண்டு ஆண்டுகள் த தமிழுக்கும் எனக்கும் பெரிய தொடர்பு இல்லாமல் போய்விட்டது. அதற்கு முக்கிய காரணங்களாக நான் நினைப்பவை நான் ஆராய்ச்சி துறையை தேர்ந்தெடுத்ததும், அதன் பிறகு தகவல் தொழில்நுட்ப சாதனங்களின் வளர் வளர்ச்சி அதிகமானதுமே முக்கிய காரணமாகும். இந்த முன்னேற்றங்கள் என்று சொல்வதை விட இந்த மாற்றங்கள் என் வாழ்வில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது. எதில் என்றால் புத்தக வாசிப்பில். புத்தகத்திற்கும் எனக்கும் இடையேயான தொடர்பு அறுந்தே போய்விட்டது என்று சொல்லலாம். தமிழ் என்பது வெறும் தொடர்பு கொள்ளக்கூடிய மொழி என்ற அளவில் என் வாழ்வில் சுருங்கி போனது. அதற்கு கிடைத்த வாய்ப்புகளை நான் பயன்படுத்தி கொண்டேன். ஆனால் புதிதாக நானும் எந்த வாய்ப்புகளையுமே உருவாக்க முயற்சி செய்யவில்லை என்ற குற்ற உணர்வு இன்றும் என் மனதில் இருக்கிறது. அந்த பத்து முதல் பனிரெண்டு ஆண்டுகள் நான் பெரிய அளவில் தமிழுக்கு எதுவுமே செய்யவே இல்லை என்பதை நான் இந்த இடத்தில் வருத்தத்தோடு பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கு பிறகுதான் தமிழின் பால் என் மனம் திரும் மறுபடியும் திரும்பியது என்று கூறலாம். அதற்கு ஒரு முக்கிய காரணம் புத்தக வாசிப்பு என்றே நான் சொல்லுவேன். நல்ல நல்ல தமிழ் புத்தகங்களை நாம் வாசிக்கும் பொழுது நமது மனம் மகிழ்ச்சி அடைகிறது. தமிழின் பால் நமது ஆர்வம் அதிகரிக்கிறது. அதன் மூலம் பல தக பெரும் தகவல்களை இன்றைய இளைய தலைமுறையினரிடம் பகிர்ந்து கொள்ளவும் முடிகிறது.
நான் கல்லூரியில் படிக்கும் பொழுது நேரம் காலம் தெரியாமல் பொது நூலகத்திலும் கல்லூரி நூலகத்திலும் நிறைய நேரங்கள் படிக்கும் பொழுது அதில் கிடைக்கும் சுகமே ஒரு அலாதியானதுதான். அந்த நாட்களை எண்ணி இப்பொழுதும் என் மனம் ஏங்குகிறது. நேர பற்றாக்குறையின் காரணமாக அவ்வாறு இப்போது படிக்க முடியவில்லையே என்று மனம் வருத்தப்படுகிறது. தமிழ் மொழியை எனக்கு மிகவும் பிடிக்கும் என்று நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் அல்லவா? தமிழ் மொழி ஒரு அதிசயமான மொழி. நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தன்னுள் புதைத்து கொண்டுள்ளது. அதில் ஒரு சில விஷயங்களை உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். தமிழ் மொழியில்தான் நம்மால் குழந்தைகளை அழகாக கொஞ்ச முடியும். என் தங்கமே, செல்லமே, மானே, பட்டு, செல்லம் என்று பல்வேறு விதமான செல்ல பெயர்கள் தமிழில் உள்ளது. அதை கொண்டு நாம் குழந்தைகளை கொஞ்சும் அழகே அழகுதான். அதே போல தமிழ் என்ற சொல்லுக்கு ஒரு சிறப்பு உள்ளது. இந்த உலகத்தில் வேற வேறு எந்த மொழி மொழியின் பெயரையும் நம்மால் மனிதர்களுக்கு பெயராக சூட்ட முடியாது. உதாரணமாக சீனா அல்லது லத்தீன் அப்படியெல்லாம் மனிதர்களுக்கு பெயர் சூட்டி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? இருக்கவே இருக்காது. ஆனால் தமிழ் மொழியில் மட்டும்தான் தமிழ் என்பதே ஒரு மனிதருக்கு பெயராக சூட்ட முடியும். எத்தனை எத்தனை அழகான தமிழ் பெயர்கள்! தமிழ் இசை, தமிழ் அருவி, தமிழ்வாணன் என்று அடுக்கிக் கொண்டே போக முடியும். ஏன் இன்னும் சொல்ல போனால் தமிழ் என்பதே பெயராக கொண்ட நிறைய மனிதர்களை நாம் சந்திக்க முடியும். தமிழ் என்ற பெயர் ஆண்பாலுக்கும் பெண்பாலுக்கும் ஒரு சாராருக்கும் இல்லாமல் பொதுவாகவே தமிழ் என்ற பெயர் இருபாலருக்கும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவில் உள்ளது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்தது தமிழ் என்ற அந்த ஒரு சொல்லே ஆகும். தமிழ் மொழியை நாம் எப்போது செம்மையாக பேச முடியும் என்று தெரியுமா? அதில் வந்துள்ள பல்வேறு நல்ல நல்ல நூல்களை படிப்பதன் மூலமாக மட்டும்தான். தமிழ் அவ்வளவு இலக்கிய இலக்கண செறிவுகள் கொண்டது. தமிழில் பல நல்ல நல்ல நீதி நூல்கள் உள்ளன. அந்த நீதி நூல்களில் என்னை மாற்றியவை அல்லது என்னை கவர்ந்தவை என்று பார்த்தால் திருக்குறள் தான். திருக்குறள் நூத்தி முப்பத்தி மூன்று அதிகாரங்களையும் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறட்பாக்களையும் கொண்டது. அது மூன்று பிரிவாக பிரிக்கப்பட்டுள்ளது. அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் ஆகும். இந்த திருக்குறளில் கூறியுள்ள கருத்துக்களின்படி ஒரு மனிதன் தன் வாழ்க்கையை அமைத்துக் கொண்டால் அந்த மனிதன் மனிதனாக மாற முடியும் என்று சான்றோர்கள் பலர் கூறுகின்றார்கள். அந்த வரிசையில் என்னை மாற்றிய சில திருக்குறள்கள் அல்லது என்னை கவர்ந்த சிறு சில குறள்கள் என்று பின்வருவனவற்றை நான் கூற முடியும். அந்த குறளையும் அதற்கான ஒரு குறு விளக்கத்தையும் உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன்.
அன்பை பற்றி திருவள்ளுவர் மிகவும் அழகாக ஒரு குறளில் கூறுகிறார். என்னவென்றால், அன்பிற்கும் உண்டோ அடைக்குந்தாழ் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும் என்கிறார். அன்பை நம்மால் அடைத்து வைக்கவே முடியாது என்று கூறுகிறார் அல்லவா? அதன் பிறகு நாவடக்கத்தை பற்றி இன்னொரு மற்றொரு திருக்குறளில் என்ன கூறுகிறார் என்றால், தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு என்கிறார். ஒரு ஒரு மனிதரையோ நம் மற்றவர்களையோ நம்மால் எளிதில் சாடிவிட முடியும். அவ்வாறு நமது நாம் சுடு சொற்கள் கூறும் பொழுது தீயினால் ஏற்பட்ட காயம் கூட ஆறிவிடும். ஆனால் இந்த மாதிரியான கடுமையான சொற்கள் ஒரு மனிதனின் மனதில் ஆறாத வடுவை ஏற்படுத்திவிடும் என்று கூறுகிறார் திருவள்ளுவர். நாம் பொறுமையாக இருக்க வேண்டியதன் அவசியத்தை திருவள்ளுவர் பின்வருமாறு கூறுகிறார். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை என்று கூறுகிறார். அதாவது தம்மை அகழ்ந்து எடுக்கக்கூடிய மனிதரை நிலம் எவ்வாறு பொறுமையாக ஏற்றுக்கொள்ளுகிறதோ அதுபோல தம்மை சாடுபவர்களையும் நாம் பொறுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறுகிறார் திருவள்ளுவர். அதே போல ஒரு மனிதன் உண்மையான மனிதனாக இருக்க வேண்டியதன் அவசியத்தை எவ்வாறு கூறுகிறார் என்றால், புறந்தூய்மை நீரால் அமையும், அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும் என்று கூறுகிறார். அதாவது ஒரு மனிதனின் வெளிப்புறத்தை நீர் தூய்மை செய்வதை போல அந்த மனிதனின் மனதினை வாய்மை தூய்மை செய்யும் என்கிறார் திருவள்ளுவர். அதன் பிறகு கல்வியை பற்றி சொல்லும் பொழுது, கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்று கூறுகிறார். அதாவது கல்வியை நாம் வெறுமனே கற்றால் மட்டும் போதாது, அந்த கற்றபடி நமது வாழ்வை நாம் நடத்தி கொள்ள வேண்டும் என்று திருவள்ளுவர் கூறுகிறார். அதே போல தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு என்று கூறுகிறார். இதில் ஒரு மணற்கேணி எவ்வாறு தோண்ட தோண்ட தொடர்ச்சியாக நீர் சுரந்து சுரந்து கொண்டே இருக்கிறதோ அதுபோல ஒரு மனிதன் தொடர்ந்து படித்து கொண்டே இருக்கும் பொழுது, அதாவது கல்வி கற்றுக்கொண்டே இருக்கும் பொழுது அவனது அறிவும் தொடர்ந்து சுரக்கும் என்று கூறுகிறார். இவ்வாறு கல்வியின் முக்கியத்துவத்தையும் அவசியத்தையும் பற்றி திருவள்ளுவர் மிகவும் அழகாக எடுத்து எம்புகிறார். மேலும் திருவள்ளுவர் நாம் ஊக்கமுடையவர்களாய் இருக்க வேண்டும், தன்னம்பிக்கையுடையவர்களாய் இருக்க வேண்டும் என்பதனை பின்வருமாறு திருக்குறளில் கூறுகிறார். வெள்ளத்தனையது மலர் நீட்டம் மாந்தர்த்தம் உள்ளத்தனையது உயர்வு என்று கூறுகிறார் அல்லவா? எனவே இவ்வாறு திருக்குறளில் பல்வேறு நல்ல நல்ல கருத்துக்கள் கூறப்பட்டுள்ளன. இந்த கருத்துக்களை நாம் உள்வாங்கிக் கொண்டு அதன்படி நமது வாழ்க்கையை அமைக்கும் பொழுது நமது வாழ்வு கட்டாயம் மேலெழும்பும். அதற்கு நானே ஒரு உதாரணம் என்று கூட சொல்லலாம்.
அடுத்ததாக என்னை கவர்ந்த கவிஞர் யார் என்று சொன்னால் மகாகவி சுப்பிரமணிய பாரதி தான். பாரதியின் கவிதைகளை கேட்டு மயங்காதவர் யாரேனும் இருக்க முடியுமா? அவரது அவரது கவிதைகளில் எனக்கு மிகவும் பிடித்தது என்னவென்றால், அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. இந்த வரிகளை நான் எனது குழந்தை பருவத்தில் கேட்கும் பொழுது மனதில் தானாக ஒரு தெம்பு வந்து பிறக்கும். அடுத்ததாக பாலின சமத்துவத்தை பற்றிய பாரதியின் வரிகள் மிகவும் அழகானவை. பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம், எட்டும் அறிவினில் ஆணுக்கிங்கே பெண் இளைப்பிள்ளை என்ற பாரதியின் வரிகள் பாலின சமத்துவத்தை உருவாக்க தோன்றியவைதானே. என்னை கவர்ந்த நூலாசிரியர் யார் என்று சொன்னால் எஸ்ரா என்று அழைக்கப்படும் சாகித்ய அகாடமி விருது பெற்ற எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள். அவர் மிகவும் அருமையான ஒரு கதை சொல்லி என்னை புத்தக உலகத்தில் சஞ்சரிக்க செய்த பல நூலாசிரியர்களுள் இவரும் ஒருவர். இவரது காணொளிகளை கேட்பதற்கும் இவரது புத்தகங்களை படிப்பதற்கும் மிகவும் ஒரு அருமையான அனுபவமாக இருக்கும். இவரது பல நல்ல நூல்களான உணவு யுத்தம், சஞ்சாரம், யாமம், மறைக்கப்பட்ட இந்தியா, தேசாந்திரி என பல பல நூல்கள் நம்மை ஆழமாக சிந்திக்க வைக்கும் வைக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவை. இன்றைய இளைய தலைமுறையினரிடம் தமிழ் வழியில் கல்வி கற்பதில் ஒரு சுணக்கம் இருக்கிறது. அதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டிய ஒன்றாகும். அதனால்தான் கல்லூரி மாணவ மாணவிகளிடம் தமிழ் கல்வியின் முக்கியத்துவம் மற்றும் அறிவியல் கல்வியின் முக்கியத்துவம், அறிவியல் ஆராய்ச்சியின் முக்கியத்துவம் என பல்வேறு தலைப்புகளில் நான் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை தொடர்ச்சியாக நடத்தி கொண்டு வருகிறேன். இதன் மூலம் விழிப்புணர்வை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறேன் என்று நானும் நம்புகிறேன். கல்வி என்பது வெறும் வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும் ஒரு கருவி என்று மட்டும் எண்ணாமல் நமது வாழ்க்கையை அது சரியான பாதையில் நடத்தி கொண்டு செல்லக்கூடிய ஒரு கது கருவி என்று நாம் அனைவரும் எண்ண வேண்டும். அந்த கல்வியை இன்னும் தமிழ் வழியில் கற்கும் பொழுது அது நமக்கு அதிக அதிக அளவில் நமது மனதில் பதியும், நமது வாழ்வை மேலும் இனிமையாக்கும். இப்படி நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்ந்து வரும் என் தமிழ் ஆர்வத்துக்கு ஒரு வடிகாலாக அமைந்ததுதான் வாகை தமிழ்ச்சங்கம். எனது கருத்துக்களை சொற்களாலும் எழுத்துக்களாலும் வெளிப்படுத்துவதற்கு எனக்கான வாய்ப்புகளை தொடர்ந்து உருவாக்கி தரும் வாகை தமிழ்ச்சங்கத்திற்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஊக்குவிப்பவர்கள் ஊக்குவித்தால் ஊக்குவிப்பவனும் தேக்குவிப்பான் என்ற ஒரு சொல்லாடல் உண்டு. அதுபோல என் தமிழ் ஆர்வத்தை நன்றாக புரிந்து கொண்டு அதற்கான வாய்ப்புகளையும் தளங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும் ஸ்ரீ ராமகிருஷ்ணா பொறியியல் கல்லூரியின் நிர்வாகம் மற்றும் கல்லூரியின் முதல்வர், எங்கள் நானோ அறிவியல் மற்றும் தொழில்நுட்பவியல் துறை தலைவர், உடன் பணிபுரியும் சக ஆசிரியர்கள், ஆராய்ச்சியாளர்கள், ஆராய்ச்சி மாணவர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தாய்மொழியான தமிழை நேசிப்போம். தமிழ் மொழியில் கல்வி கற்க முயல்வோம். அறிவியல் தமிழின் முக்கியத்துவத்தை உணர்வோம். தமிழில் புதிய புதிய கலைச்சொற்களை உருவாக்குவோம் மற்றும் அதை அதிக அளவில் பயன்படுத்துவோம். வாழ்க தமிழ், வெல்க தமிழ். அனை வாய்ப்பளித்த அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்புடன் முனைவர் ரா. பாண்டீஸ்வரி.